எட்டாவது சம்பள கமிஷன் கமிட்டியை காலதாமதம் இன்றி அமைக்க வலியுறுத்தி எஸ்ஆர்எம்யூ பொதுச் செயலாளர் வீரசேகரன் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது திருச்சி பொன்மலை ஆர்மரி கேட் முன்பாக நடைபெற்றது. அனைத்து காலி பணியிடங்களையும் உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும், ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு எஸ்ஆர்எம்யூ தொழிற்சங்க துணை பொதுச் செயலாளர் வீரசேகரன் தலைமை தாங்கினார். இதில் ஏராளமான ரயில்வே தொழிலாளர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசு மற்றும் ரயில்வே நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
எஸ்ஆர்எம்இ பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் ஆல் இண்டியா ரயில்வேமென் ஃபெடரேஷனுடைய அகில இந்திய தலைவருமான டாக்டர் கண்ணையா அவர்களுடைய சீரிய உத்தரவின் பேரிலே திருச்சி பொன்மலை மட்டுமல்லாமல் தென்னக ரயில்வே மட்டுமல்லாமல் அகில இந்திய அளவிலே இந்த வீர வணக்க நாள் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே நம்மளுடைய டிஏவை பெற்றுக் கொடுத்த தியாகிகளுக்காக இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டாலும் கூட, அகில இந்தியா முழுவதும் இந்த தினம் கடைபிடிக்க கடைபிடிக்கப்பட்டாலும் கூட, அந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. அதே நேரத்திலே இந்த ஒன்றிய அரசானது எட்டாவது சம்பள கமிஷனை காலம் தாழ்த்தி உடனடியாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை உடனடியாக அமுல்படுத்த கோரியும், காலி இடங்களை பூர்த்தி செய்ய கோரியும், பென்ஷன்தாரர்களுக்கு இந்த எட்டாவது சம்பள கமிஷனிலே பதவி ஹைக்கு கிடையாது, அதாவது உயர்வு கிடையாது என்று இந்த ஒன்றிய அரசு பரவலாக பேசப்படு படுகின்ற சூழ்நிலையிலே அனைவருக்கும் ஏழாவது சம்பள கமிஷனிலே எப்படி இருந்ததோ அதே போல கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், இன்னும் பல கோரிக்கைகளை ஐஆர்டிக்கு முழுமையான ஒரு சரியான உத்தரவை வழங்காத ஐஆர்டி ஐடிடிக்கு சொல்கிறோம். இதற்கும் ஒரு தீர்வை காண கோரியும் இன்றைய தினம் இந்த வீர வணக்க நாளிலே நாங்கள் ஒன்றிய அரசை எச்சரிக்கிறோம். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், கடலூர் இன்சிடென்ட்டிலே ஒரு கேட் கீப்பரினுடைய அஜாக்கிரதையினால் குழந்தைகளுடைய உயிர் பறிக்கப்பட்டதை கண்ட நம்மளுடைய பொது மேலாளர் உடனடியாக பல கட்டளைகளை இட்டார். அதாவது அத்தனை கேட்டுகளிலும் சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும், நான் இன்டர்லாக்கிங் கேட்டுகளை எல்லாம் இன்டர்லாக்கிங் பண்ண வேண்டும். எட்டு மணி நேர வே- இது பத்து மணி நேர வேலையை எட்டு மணி நேரமாக ஆக்க வேண்டும். இது போன்ற பல்வேறு உத்தரவுகளை பொது மேலாளர் உத்தரவிட்டதோடு அல்லாமல் இந்தியாவிலே எங்கும் இல்லாத அளவுக்கு இப்பொழுது திருச்சி கோட்டங்களிலே கேமராக்கள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டும் இன்டர்லாக்கிங் வேலைகளும் தொடங்கப்பட்டு விட்டன. ஆகவே இன்றைய வீர வணக்க நாளிலே பொது மேலாளருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அதிகாரிகளையும் பாராட்டுகிறோம். எஸ்ஆர்எம்ஐ பொறுத்தவரையிலே எந்த அதிகாரியும் பாராட்டுவதே கிடையாது, போராட்டம் தான். நாங்கள் ஜெயிச்சு வந்து எதிர்க்கட்சி மாதிரி தான் நாங்கள் ந நடந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன என்றைக்குமே வந்து ஜெயிச்சிட்டோம், அதிகாரிகளுக்கு உடந்தெல்லாம் கிடையாது. நாங்கள் என் என்றைக்குமே குரல் கொடுப்போம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்ற பொது மேலாளருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அந்த அதிகாரிகளுக்கும் சேஃப்டியாக, ஏனென்றால் இதெல்லாம் எங்கள் வெறும் ரயில்வேக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அது ரயில்வேயிலே பணிக்கின்ற பயணிக்கின்ற பயணிகளுக்கும் இது பாதுகாப்பு. ஆகவே உலகத்திலேயே பாதுகாப்பான ரயில் சேவை என்பது இந்தியன் ரயில்வேயில் இருக்கின்ற பாதுகாப்பானது என்று பறைசாற்றுகின்ற பொது மேலாளருக்கு இன்றைய தினம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு அவருக்கு ஆலோசனையாக தீப்பிடித்த பெட்ரோல் டேங்குகளுக்கு உ- உடனடியாக விரைந்த எங்களுடைய பொதுச் செயலாளர், அங்கு பொது மேலாளரும் அவரை தொடர்ந்து வந்த காரணத்தினால் அங்கு இந்த திட்டங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டன. ஆகவே இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்பதனை இன்று உங்களுடைய நிருபர்கள் மூலமாக இதை வெளி உலகுக்கு கொண்டு வருகிறோம். நன்றி.